எஸ் டி பி ஐ கட்சி சார்பில் பட்டினப்பாக்கத்தில் கட்சி கொடியேற்றி கல்வெட்டு திறந்து நலத்திட்ட உதவிகள். சென்னை மயிலாப்பூர் தொகுதிக்குட்பட்ட பட்டினப்பாக்கத்தில் எஸ் டி பி ஐ கட்சியின் கொடியேற்றி கல்வெட்டு திறந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு தென் சென்னை வடக்கு மாவட்ட தலைவர் அப்துல் ரசாக் தலைமை தாங்கினார். எஸ்டிபி கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டு கொடியேற்றி கல்வெட்டு திறந்து சுமார் 100 பேருக்கு மேல் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாநில பொதுச் செயலாளர் ஏ.கே. கரீம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். உடன் மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது தமீம் அன்சாரி, மயிலை தொகுதி தலைவர் முகமது இப்ராஹிம், தொகுதி செயலாளர் பைசன் பாஷா உட்பட மயிலை தொகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
லைட் ஹவுஸில் இருந்து பார்த்தாலும் சரி, இருவர்ணம் பொறித்த எஸ்டிபிஐ கட்சியினுடைய இந்த கொடியை இன்றைக்கு இங்கே ஏற்றி வைத்து, அதிலும் தமிழகத்திலே இல்லாத அளவிற்கு இத்தனை உயரமான ஒரு கொடி எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் பறக்கிறது என்று சொன்னால் அது பட்டினப்பாக்கத்தில் பறக்கிறது என்கிற ஒரு மாபெரும் பெருமைக்கு சொந்தக்காரர்களாக இன்றைக்கு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், தொகுதியினுடைய நிர்வாகிகள் உட்பட அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை, வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, முப்பெரும் விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முப்பெரும் விழாவிலே எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவராக நானும், அதுபோல மாநில பொதுச் செயலாளராக அப்துல் கரீமும், அதுபோல மாவட்டத்துடைய நிர்வாகிகள் மட்டும் இங்கே வாழ்த்துவதற்காக வருகை தரவில்லை. இன்னும் ஒரு 5 நிமிடம் பொறுத்தால் இறைவனுடைய புறத்திலிருந்து வானிலிருந்து கூட மழையின் மூலமாக உங்களை வாழ்த்துவதற்கு இறைவன் உத்தரவிட்டிருக்கிறான் என்று சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கு அதுவும் கூட காத்து கொண்டிருக்கிறது. எனவே எல்லோரும் சேர்ந்து வாழ்த்த இந்த நாட்டிலே பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்கிற முழக்கத்தை நோக்கி இந்த அத்தனை மக்களையும் திரட்டுகிற பொறுப்பை இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் ஒப்படைத்திருக்கிறோம். நாம் அனைவரும் சேர்ந்து அந்த பணிகளை நாம் செய்ய போகிறோம். அன்பு சகோதரர்களே, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற முழக்கத்தோடு தான் எஸ்டிபிஐ குமரி முதல் டெல்லி வரை இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பசியிலிருந்து நம்மை எல்லாம் விடுவிக்கிற வகையில்தான் இன்றைக்கு கொடியேற்றி வைத்தார்கள், சாக்லேட் கொடுத்தார்கள், அந்த கல்வெட்டை திறந்து வைத்தார்கள் என்பதோடு இல்லாமல் எங்களால் இயன்ற எங்களது பாக்கெட்டிலிருந்து கொஞ்சம் பொருளாதாரத்தை தந்து எங்களை போல பசியோடு இருக்கிற, அதிலும் கூட நாளைக்கு பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள் நாளை வரவிருக்கிற சூழலில எல்லா ஏழைகளுடைய வீடுகளிலும் எங்களால் இயன்ற ஒரு உதவியின் மூலமாக அடுப்பெரிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் எஸ்டிபிஐ கட்சியினர் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏதோ உணவு கொடுப்பார்கள் என்று மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாம். இங்கு எனக்கு முன்பாக நிற்கிறவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவிலே வாழுகிற 130 கோடி மக்களுக்கும் ஏதாவது ஒரு தேவை என்றால், குறை என்றால் எஸ்டிபிஐ கட்சியினரிடம் மட்டும் தெரிவித்தால் போதும் என்று சொல்லுகிற அளவிற்கு மக்களுடைய பிரச்சனைகளை இன்றைக்கு பேசுகிறவர்களாக, அதற்காக தன்னால் இயன்ற உதவிகளை செய்பவர்களாக எஸ்டிபிஐ கட்சியினர் நாடெங்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு நம்பிக்கையை தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த நம்பிக்கை ஒருபொழுதும் வீண் போகாது என்பதை உங்களது உள்ளத்திலே நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நீங்கள் சட்டமன்ற எம்எல்ஏ ஆபீஸுக்கு போறீங்களோ இல்லையோ, கவுன்சிலர் ஆபீஸுக்கு போறீங்களோ இல்லையோ, எஸ்டிபியினுடைய ஆபீஸிற்கு வந்தால் உங்களது பிரச்சனை தீரும் என்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துகிற வகையிலான செயல்பாடுகளை எஸ்டிபிஐ கட்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படி செய்வதற்கு ஏதாவது அவர்களுக்கு வாக்கு வேணும், ஓட்டுக்காக வேண்டி செய்வார்கள் அல்லது நாளைக்கு பதவிக்காக வேண்டி செய்வார்கள் என்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். வாக்கு, தேர்தல், ஓட்டு என்பதையெல்லாம் தாண்டி எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் இன்றைக்கு பசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்து எங்களால் இயன்றதை நாங்கள் தருவோம் என்று சொல்லிதான் இன்றைக்கு இந்த படை உங்களை வந்து சந்தித்திருக்கிறது.